என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரஜினி சார் வந்து அடுத்த 4 படத்துக்கான update வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம கிளியராக பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சாரோட கூலி படம் வந்து தேட்டர்ஸில் வந்து பயங்கரமாக வந்து வெற்றி நடை போடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது குறித்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான சக்ஸஸ் மீட் நடத்த போகிறதா வந்து தகவல் வெளியாயிருந்துச்சு. ஸோ ஜெயிலர் 2ஓட டீசர் டைலர் அல்லது டைலர் ஏதோ ஒன்று வந்து நம்ம சக்ஸஸ் மீட்டில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு RKFI அந்த ப்ராஜெக்ட், அதாவது நம்ம கமல் சார் ரஜினி சார் இணைஞ்சு நடிக்க போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லிட்டு இருந்தார். பட் அப்போ யாருமே நம்பலை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து நான் ஒரு சில இடங்களுக்கெல்லாம் போகிறது. பட் அதுவும் இல்லாமல் நம்ம கமல் சாரே வந்து நானும் ரஜினியும் சேர்ந்து நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ வந்து அந்த படத்துக்கு பயங்கர ஹைப் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த படத்துக்கும் பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் கூடிகிட்டே இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த படத்துக்கு பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.